S S C G D காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் தொடங்க போகுது. புக்ஸும் எஸ்எஸ்சி ஜிடிக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்குக்கும் அட்மிஷனுக்கும் நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா both Vellore and Trichy academy ரெண்டு பேருடைய நம்பருமே கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூருக்கு அகாடமி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா seven two double zero four double zero three nine eight அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருச்சி அகாடமி நம்பருக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight triple one zero seven zero seven zero eight. ரெண்டு அகாடமிலையுமே ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் புதிய பேட்ச் வந்து தொடங்க போகுது. நன்றி.
வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் இலக்கணத்துல ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில முக்கியமான குறிப்புகளை பார்க்குறோம். ஏன்னாக்கா உரைநடை, இலக்கியம், துணைப்பாடம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக நம்ம ரிப்பீட்டடாக படிச்சுட்டே வந்து என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தாக்கா ஞாபகத்துல வரும். ஆனால் இலக்கண பகுதியில் மட்டும் நம்ம என்ன பண்றோம், நம்முடைய புரிதல் திறன் வந்து அதிகமாக இருந்தால் தான் நம்ம நல்லா பண்ண முடியும். கொஷின் என்ன கேட்குறாங்க, எதுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு இருக்கும். அப்படி அந்த எதுக்கு கேட்குறாங்கன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா தெரியாம நம்ம டைரக்டா நேரடியான கேள்விகளா இருக்காது, நேரடியான பதில் தர மாதிரியும் இருக்காது. அப்போ முதல்ல பார்க்குறோம் ஆறாம் வகுப்பும் இலக்கணம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒலி வடிவம் எழுப்புதல், வரி வடிவம் எழுதுதல் இருந்தா எழுத்துன்றாங்க. இப்போ எழுத்துங்கிறது ஒலி வடிவமா நம்ம உச்சரிக்கிறோம்ல, ஆ ஆ இ அப்படின்ற உச்சரிப்பு தான் என்ன பண்றாங்க, ஒலி வடிவமா எழுப்புதல். இந்த வரி வடிவமா ஆ ஆ இ அப்படின்னு எழுதுறோம்ல, அதுக்கு பேர் தான் வந்து எழுத்துன்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? அடுத்தது இயல்பாக அது வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, அந்த எல் வடிவம் மற்றும் வரி வடிவம் ஒலி வடிவம் பத்தி தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறப்பவை தான் உயிர் எழுத்து. இயல்பாக காற்று வெளிப்படுறதுனால பிறக்கிறது வந்து உயிர் எழுத்து. ஆ ஆ இ இருந்து என்ன பண்றாங்க, அவு வரைக்கும் வரும். அதே மாதிரி ஒரு முறை கண் இமைப்பது, ஒரு முறை சுடக்கு போடுவது மாத்திரைன்றாங்க. அதாவது ஒரு எழுத்தோட கால அளவு, நம்ம ஒலிக்கக்கூடிய முயற்சியை தான் என்ன பண்றாங்க, அதோட கால அளவை பொறுத்து ஒரு மாத்திரை. இப்போ ஆங்கிறது குறில் எழுத்து ஒரு மாத்திரை, ஆங்கிறது ஆங்கிறது நெடில் மாத்திரை, இது ரெண்டு மாத்திரை, ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்றோம்ல, அது உச்சரிப்பை பொறுத்து அதோட கால அளவை தான் மாத்திரைன்றாங்க. இப்போ குறில் எழுத்துக்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, ஒரு மாத்திரை அளவு தான் உச்சரிக்குது. அதே மாதிரி நெடில் எழுத்துக்கள் ரெண்டு மாத்திரை. இதுல ரொம்ப அடிப்படையான கே இதுதான் இருக்கு. ஆனா இதுலயே கூட நம்ம தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து எதுக்கு சொல்றாங்கன்றத ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. அடுத்து பாருங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கு. இப்போ உயிர் எழுத்து நம்ம மேல பார்த்தோம் பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த மெய் எழுத்தை மூணு பிரிவா பிரிக்கிறாங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம். கா ச ட த ப ர அப்படின்ற இந்த ஆறு எழுத்து வந்து வல்லின எழுத்துக்கள். அதே மாதிரி ங ஞ ந நம ந இந்த ஆறுமே வந்து மெல்லின எழுத்துக்கள். அப்புறமா எரள வழலங்கிறது இடையின எழுத்துக்கள். கரெக்டா?
ஓகே, அதே மாதிரி எழுத்துக்கள் வந்து இப்போ உயிர் எழுத்து மெய் எழுத்து பத்தி பார்த்துறோம். அப்புறம் எழுத்துக்களை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எழுத்து, அடுத்ததான் சொல்லு, பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு அஞ்சு வகையா இருக்கக்கூடிய இலக்கணங்களும் அதோட உட்பிரிவுகளும் அப்படியே வரும். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம எழுத்து தான் பார்க்கணும். எழுத்துல பார்க்கும்போது ரெண்டு வகையா இருக்கு. நம்ம ஏற்கனவே உயிர் எழுத்து மெய் எழுத்து பார்த்திருந்தாலும் முக்கியமா தமிழ்ல இலக்கணத்துல பார்க்கும்போது எழுத்துக்கள் ரெண்டு வகையா சொல்றாங்க. முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு சொல்றாங்க. முதல் எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா உயிர் எழுத்து பன்னிரெண்டும் மெய் எழுத்து பதினெட்டு. இது பன்னெண்டு பதினெட்டு சேர்ந்த இந்த முப்பது எழுத்து தான் வந்து என்ன சொல்றாங்க, முதல் எழுத்துன்றாங்க. ஏன்னாக்கா இந்த பன்னிரெண்டு மெய் எழுத்து, சாரி பன்னிரெண்டு உயிர் எழுத்து பதினெட்டு மெய் எழுத்தோட சேரும் போதுதான் உயிர்மெய் எழுத்து ஆகிய நமக்கு இருநூத்தி பதினாறு எழுத்து தோன்றுது. அது இல்லாம உயிர்மெய் எழுத்து தோன்றுது ஃபர்ஸ்ட், இதுதான் முதல் எழுத்து. அதே மாதிரி இதை வச்சுதான் என்ன பண்றாங்க, சார்பு எழுத்துன்னு சொல்ற இந்த எழுத்துக்கள் வகைகள் வந்து நம்ம பிரிக்கிறோம் ஃபர்ஸ்ட். கரெக்டுங்களா? முதல் முதன்மையா இருக்கிறதுனால இது முதல் எழுத்துன்றாங்க. இப்ப சார்பு எழுத்து பத்து வகை போடும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றலப்படை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து வகையா பிரிச்சிருப்பாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த அப்படியே வீடியோஸ்ல அடுத்த கிளாஸ்ல வரும்போது பாத்துக்கலாம். பேசிக்கா இருக்கனால ஃபர்ஸ்ட் அதுல ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது சார்பு எழுத்துல ஆயுத எழுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆயுத எழுத்துங்கிறது தெரியும் நமக்கு, எல்லாருமே படிச்சிருப்பாங்க. ஆயுத எழுத்துங்கிறது இந்த மாதிரி மூணு புள்ளி வச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? இது வந்து பெரிய ஒரு தட்டு மாதிரி இருக்கும். அந்த தட்டுல நடுவுல இப்படி போட்டிருப்பாங்க, அது வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டா? இதுக்கு பேரு, அதனால இது ஆயுத எழுத்துன்றாங்க. இது வந்து தனி நிலை, இது எதுலையுமே சேராம இருக்கிறது இல்ல. இந்த வகை இந்த முதல் எழுத்து சார்பெழுத்து வகையில எதுலையுமே சாராம ஒரு தனித்து இருக்கிறதுனால இது பேர் தனி நிலைன்றாங்க. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான பெயர்கள், மற்ற பெயர்கள் இது. ஆயுத எழுத்துக்கு தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம்ன்றாங்க. இப்ப தனி குறில் முன் குறில் எழுத்தும் பின் வல்லின குற்றியல் உகரத்து தனி குறில் முன் குறில் எழுத்தும் தனி குறில் முன் குறில் எழுத்தும் பின் வல்லின குற்றியல் உகரத்துக்கு பெற்று வருவக்கூடியதான் இந்த ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து எங்கெங்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா தனி குறிலுக்கு முன்னாடி வரும், அதே மாதிரி வல் குற்றியல் உகரத்துக்கு பின்னாடி வரும்ன்றாங்க. உயிரையும் மெய்யும் சார்ந்து இயங்குவது ஆயுத எழுத்து. உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் சார்ந்து அது வரத்து நடுப்பகுதியில மட்டும்தான் வரும்ன்றாங்க. பெரும்பாலும் ஆயுத எழுத்து குறியல் எழுத்துக்கு முன்னாடி வரும், குறியல் எழுத்துக்கு பின்ன முன்னாடி. அதே மாதிரி குற்றியல் உகரத்துக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்றாங்க. உயிரையும் மெய்யும் சார்ந்து எழுத்து. அதே மாதிரி அடுத்து கூடிய எட்டாவது பாருங்க, மொழி முதல் எழுத்துக்கள்ன்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏன்னா இதுக்கான ஒரு புரிதலும் கண்டிப்பா நமக்கு தேவைப்படாது. ஏன்னா மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ மொழி முதல் எழுத்துன்னு சொல்லும் போது மொழியில ஸ்டார்டிங்ல வரக்கூடியது கட்டுரை, காடு, அப்போ இந்த கா வரிசை எழுத்துக்கள் முன்னாடி வரும். அப்போ கா, சா, தா, நா, பா, மா. அதே மாதிரி ஞால ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் முன்னாடி வரும். ஞா, கங்கனன்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் வருது. அதே மாதிரி ஞா, யா, வா வருது. இப்ப ஞா, ஞா, ஞே, ஞே, ஞௌ, யா, யா, யு, யு, யோ, யௌ. அதே மாதிரி வா வரிசையில வா, வா, வி, வி, வே, வே, வை, வ. இது எல்லாமே வந்து மொழிக்கு முதல்ல இந்த மாதிரி முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள். முதல்ல வராத எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா டான்ற எழுத்து நமக்கே தெரியும். டா இதுல ஒரு சில இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ஒரு ரெகுலரா பயன்பாட்டுல இருக்கிறதுனால அதை பயன்படுத்தக்கூடிய சொற்களை உச்சரிக்கும் போதே நமக்கு தெரியும் கண்டிப்பா இந்த டா, நா, ரா, லா, வா, லா, லா, ரா, நா இந்த எழுத்துக்கள்லாம் வராது. அதே மாதிரி ஆயுத எழுத்து எப்பயுமே மொ இடையில மட்டும்தான் வரும். மொழிக்கு முதல்லையும் வராது, இறுதியிலையும் வராது. இதெல்லாம் வராத எழுத்துக்கள் நமக்கு தெரியுது. அதே மாதிரி மொழி இறுதி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இறுதியில இறுதியில வரக்கூடாது. லாஸ்டா முடியக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இஞ்சி, இன்னு, இத்து, இம்மு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு என்ற எழுத்துக்கள். இறுதியில் வராத எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா கசர வல்லின எழுத்துக்களோட இந்த இங்கின்ற எழுத்தும் சேர்றதுனால வரல. புரியுதுங்களா? இதுல வந்து முதல் எழுத்து இறுதி எழுத்து மட்டும் தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. புரியுதுங்களா? இதை இடையின எழுத்துக்கள் பிரச்சனையே கிடையாது. இடையின எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெய் எழுத்துக்களா வரக்கூடிய பதினெட்டு எழுத்து கண்டிப்பா இடையில வரும். கரெக்டா? அந்த இக்குல இருந்து இன்ன வரைக்குமே வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எல்லாமே இருநூத்தி பதினாறு இக்குல இருந்து இன்ன வரைக்கும் வரக்கூடிய எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அதே மாதிரி கால் ஆரம்பிச்சு நவ் வரைக்கும் வரக்கூடிய எழுத்துக்கள். சாரி, இது காங்கிறது குறியில் வரணும். கரெக்டுங்களா? ஆயுத எழுத்து இதுவும் இடையில வரும் தெரியுது. கரெக்டா? அப்போ மெய் எழுத்துக்கள் வருது. அதுல என்ன பண்றாங்க, உயிர் எழுத்து தவிர மெய் எழுத்துக்கள் வருது, உயிர்மெய் எழுத்துக்கள் வருது, ஆயுத எழுத்துக்கள் வருது. அடுத்தது பதிமூணு பாருங்க, இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள்னாக்கா நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒலி மற்றும் அது பிறக்கக்கூடிய நம்ம நம்ம அந்த ஒலி உச்சரிக்கும் போது நமக்கு உடம்புல பிறக்குதுல கழுத்து, அதே மாதிரி கழுத்துல பிறக்குது, மார்புல பிறக்குது, மூக்குல பிறக்குது, அப்புறமா தலையில பிறக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு என்ன பண்றாங்க, இன எழுத்துக்களோட இதை பிரிக்கலாம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வல்லின ஆறும் மெல்லினம் ஆறும் இன எழுத்துக்களா இருக்கு. இப்ப கசட தபரன்ற வல்லின எழுத்துக்கள் இது புள்ளியை வச்சுட்டாக்கா இது வந்து வல்லின எழுத்துன்றாங்க. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். புரியுதுங்களா? இந்த வல்லின எழுத்து ஆறும் அதற்கு இனமா இருக்கக்கூடிய ங, ஞ, ந, ம, ந இந்த எழுத்துக்கள் இனமா என்ன பண்ணுவோம், அடுத்து வரும். அதுதான் சொல்லியிருப்பாங்க. இப்ப கா இந்த வல்லின எழுத்துக்கு இனமா என்ன பண்றாங்க, இந்த இடையின எழுத்து வருது. கரெக்டுங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து இன எழுத்துன்றாங்க. புரியுதுங்களா? இப்போ இது ஒரு ஒருத்துக்கும் என்னமா வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த எழுத்துக்கள்லாம் வந்துருக்கும். வல்ல எழுத்துக்கு என்னமா அதோட மெல் எழுத்துக்கள் வந்து என்ன பண்றாங்க, இன எழுத்துக்களா இருந்திருக்கும். இப்போ இதுக்கு பாரு, மஞ்சள், பக்கம், இது வர பக்கம் வரல. இப்போ மஞ்சள்ங்கிறது இங்க இன எழுத்து தான். ஏன்னாக்கா இப்போ இச்சு இதோட இன எழுத்தா இருக்கக்கூடிய இட மெல்லின எழுத்துங்க இங்க வந்திருக்கும். கரெக்டா? அதே மாதிரி பக்கம், பங்கம், இந்த காக்கு இனமா இங்க வருது. இந்த மாதிரி வர்றது பேர் வந்து இன எழுத்துக்கள். அது அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா மயங்கொலி சொற்கள் பாருங்க. மயங்கொலி சொற்கள்னு பார்த்தோம்னாக்கா உச்சரிப்புல ஒரே மாதிரி இருக்கிறதுனால அது மயங்கொலி சொற்கள் சொல்றாங்க. இப்ப நா, நா, நா இந்த மூணுமே என்ன பண்ண உச்சரிக்கல வந்து ஒரே மாதிரி இருக்கு. ஆனா இருந்தாலும் அது உச்சரிக்கக்கூடிய இடம் வந்து மாறுபட்டு இருக்கும். இப்ப நான் பார்த்தீங்கன்னா நாவோட நுனி வந்து பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தின் நடுப்பகுதி, நாவின் நுனி மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை வந்து தொடர்றதுனால பிறகுது. கரெக்டுங்களா? இதுக்கு தான் வந்து நான்றாங்க. அதே மாதிரி இந்த நா நாவின் நுனி பகுதி மே என்ன பண்றாங்க, அன்னத்தின் முதற் பகுதின்றாங்க. நாவின் நுனியில படுறதுனால அது வந்து இந்த நா வருது. நாவின் அன்னத்துடன் இதுல உச்சரிக்கும் போதே நமக்கு படிக்கும் போதே தெரிஞ்சுக்கும். ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அன்னத்தோட நாவின் நுனி வந்து அன்னத்தின் முதல் பகுதி, அன்னத்தின் முதற் பகுதியில எல்லாம் பல்லை வந்து தொடர்றதுனால இது பிறக்கிறது. இதே இந்த நா பாத்தீங்கன்னாக்கா அன்னத்தின் நாவின் நுனி வந்து நாவின் நுனி மேற்பல்லை வந்து தொடர்றதுனால இந்த நா பிறக்குது. கரெக்டா? இதே மாதிரி லா, லா, லா இது உச்சரிப்புல ஒரே மாதிரி இருக்கும், இருந்தாலும் அது பிறக்கக்கூடிய இடத்துல மாறுபட்டு இருக்கு. இந்த லா வந்து பாத்தீங்கன்னாக்கா நாவின் நுனி வந்து அன்னத்தோட முதற் பகுதியெல்லாம் மேற்பல்லை வந்து தொடர்றதுனால பிறகு லா. இந்த லா வந்து அன்னத்தோட முதற் பகுதி லா. அதே மாதிரி இந்த சிறப்பு லகரம் லா வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா அந்த நாக்கு வந்து என்ன பண்ண வருடுறதுனால பிறக்குது லா. புரியுதுங்களா? இதே மாதிரி இந்த ரா வந்து நாவின் முதற் பகுதியை வந்து நாவின் முதற் பகுதி தொடர்றதுனால இந்த ரா வந்து நாவோட நாவோட மத்திய பகுதியை வருடுறதுனால ரா ரான்றாங்க. புரியுதுங்களா? இதுக்கு வகர, இது வகரல்லான்றாங்க. வாக்கு அடுத்து வர்றதுனால இது வகர லகரம்ன்றாங்க, மகர லகரம்ன்றாங்க. அப்படின்னா இது சிறப்பு லகரம். தமிழ்லேயே வந்து சிறப்பு லகரம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நா வந்து நா லகரம்ன்றாங்க. புரியுதுங்களா? இந்த லகர வகைகளும் பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க பதினஞ்சு சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் மூணு இருக்கும். ஆ, இ, ஊன்னு சொல்லிட்டு மூணு சுட்டு எழுத்துக்கள் இருக்கு. அதுல ஆவும் ஈயும் தான் இப்ப தற்போது நமக்கு பயன்பாட்டுல இருக்கு. ஊங்கிறது இப்ப இல்ல. இதுல வந்து பழைய புக்ல வந்து உம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. உம்பர்னா ஒண்ணும் இல்லைங்க, இது முதுகு பக்கம் தான் உம்பர்ன்னுவாங்க.
ஊதுகான், சற்று தொலைவில் இருக்கிறது ஊதுகான் அப்படின்னு சொல்லிட்டு பழைய புக்ல இருக்கு, இப்போ இந்த புக்ல கொடுக்கல. இப்ப சுட்டெழுத்துக்களை ஆ இ ஊன்றாங்க. இதுல ஆ இ பத்தி நாம பார்க்க போறோம். சுட்டெழுத்துக்களை நீக்கினால், இப்போ ஒரு எழுத்துல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையில இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்களை நீக்கினால் அது பொருள் தரலனாக்கா அதுக்கு பேர் வந்து அகச்சுட்டுன்றாங்க. இப்போ பாருங்க, இவன், அவன், இது, அதுன்றாங்கல்ல, இந்த ஈயும் ஆ இ ஆ இதெல்லாம் சுட்ட எழுத்துக்கள். இதை நீக்கிட்டாக்கா என்ன பண்றாங்க, ஒரு பொருள் தரல இல்லை நமக்கு. வண்ணன்கிறது ஒரு பொருள் தருதா? வண்ணன். தூங்கிறது பொருள் தருதா? இல்ல. அதே மாதிரி சுட்டெழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தரலனாக்கா அதுக்கு பேர் அகச்சுட்டுன்றாங்க. அதே ஆப்போசிட்ல சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தருபவை புறச்சுட்டு, அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கலாம் சுட்டெழுத்துக்களை. ஃபர்ஸ்ட் சுட்டெழுத்துக்களை ஆ இ உ, அதுல ஊங்கிறது பயன்பாட்டுல இல்ல. இப்போ ஆவையும் பத்தி தான் பாக்குறோம். சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராம இருக்கிறதுக்கு பேர் வந்து அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தருவது புறச்சுட்டு. இப்போ அவ்வானம் இம்மலை, இல்ல ஆங்கிற நீக்கிறோம், வானம்ன்ற ஒரு பொருள் தருது, மாலைன்ற பொருள் தருது, இதுக்கு பேர் புறச்சுட்டு. அடுத்தது அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது அண்மை சுட்டுன்றாங்க. அண்மை, இவன், அவன். இப்போ ஈங்கிறது அண்மை சுட்டு. அப்ப ஈன்ற எழுத்து வந்து அண்மை சுட்டு எழுத்து, புரியுதுங்களா? இது இங்க, இங்கே, இங்கே, அங்கே. இப்போ இங்கே இவன், இவன், இங்கே இம்மரம் அப்படின்னு சொன்னாக்க கிட்ட இருக்கிறத சுட்டுறதுனால இதுக்கு பேர் ஈங்கிறது அண்மை சுட்டு. செய்மை அருகே தொலைவில் இருக்கிறத செய்மை சுட்டுன்றாங்க. தொலைவில் இருக்கிற சுட்டு அவன், அவர், அங்கே, இங்கே அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து தொலைவில் இருக்கிறதுக்கு பேர் வந்து செய்மை சுட்டுன்றாங்க. அப்போ இங்க பார்க்கும்போது சுட்டெழுத்து மூணு வகை இருக்கு. ஃபர்ஸ்ட் அ ஆ இ, அதுல வந்து ஊங்கிறது பயன்பாட்டுல இல்லை. சுட்டெழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் நீக்கினாலும் பொருள் தராம இருக்கிறதுக்கு வந்து அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தருவது வந்து புறச்சுட்டு. கரெக்டா? அகச்சுட்டுங்கிறது கிட்ட இருக்கிறது பேர், சாரி, அகச்சுட்டுங்கிறது உள்ள இருந்து பொருள் தருது. புறச்சுட்டுங்கன்னா வெளிப்படையா வெளியில இருந்து தருது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா சுட்டெழுத்துக்கள் அண்மையில இருக்கிறதுனால இவன் ஈன்ற எழுத்தோட வரக்கூடிய சுட்டு எழுத்து வந்து அருகில இருக்கிறது காமிக்குது, அதனால இது அண்மை சுட்டுன்றாங்க. செய்மையில இருக்கக்கூடியது காமிக்கிறது பேரு ஆ, அவன், அங்கே, அங்கே, அங்கு அப்படின்ற எழுத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆன்ற சுட்டெழுத்து வந்து செய்மை தொலைவில் இருக்கிறவங்களை வந்து சுட்டி காமிக்கிறதுனால அது செய்மை சுட்டுன்றாங்க. அதே மாதிரி சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்றால் அது சுட்டு திருப்பின்றாங்க. ஆன்ற எழுத்து அந்த இந்த அப்படின்ற இந்த வார்த்தை வந்து சுட்டு திரிப்புன்றாங்க. புரியுதுங்களா? அப்ப சுட்டெழுத்துக்களோட வகைகள் அது வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, அகச்சுட்டு புறச்சுட்டு. அதே மாதிரி செய்மை அண்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுட்டு திரிப்புன்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க. அவ்வளவுதான். இப்போ இது மாதிரி என்ன பண்ண, ஒரு கோர்வே நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சு கொஞ்சம் கன்ஃபியூஸ், அகச்சுட்டு புறச்சுட்டுனாவே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடும். அகச்சுட்டு ஏன் சொல்றாங்க, புகச்சுட்டு ஏன்ட்டு. என்ன இப்ப உள்ள இருந்து பொருள் தர்றதுனால அகச்சுட்டு. அது எங்கன்னா அந்த சுட்டு எழுத்துக்கள் நீக்கினா பொருள் தரல, அதனால அது அகச்சுட்டுன்றாங்க. சுட்டு எழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தந்தா அது புறச்சுட்டுனா, புறச்சுட்டுனா வெளிப்படையா வெளியில இருந்து இருக்கிறத காமிக்கிறது. கரெக்டுங்களா? அப்புறமா அண்மைங்கிறது கிட்டக்க இருக்குது, அது ஈன்றாங்க. செய்மையில இருக்குன்னா அங்க, அப்போ அங்க தொலைவில் இருக்குன்னா ஆன்றாங்க. அதே மாதிரி சுட்டு திரிப்பு. இதுக்கு அடுத்து வர்றது வினா எழுத்துக்கள்.
வினா எழுத்துக்கள் வந்து அஞ்சு வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மொழியில் முதலில் வருபவை ஏ யா, ஏ யா, எங்கு, யாரு, அந்த மாதிரி வார்த்தைகள் வர்றது முதல்ல வரக்கூடியதா இருக்கிறதுனால இதுக்கு பேரு மொழி முதலில் வருபவை ஏ யா. மொழியின் இறுதியில் வருபவை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆ ஓ, வருவானோ, வருவானா, வருவா நோ அப்படின்ற இந்த ஓ ஆ சவுண்ட்ல முடியுது. மொழி முதலில் வர்றது ஏ யான்ற எழுத்துக்கள். மொழியில் இறுதியில் வருபவை ஆ ஓ சவுண்டு. கரெக்டா? அடுத்தது மொழியில் முதலில் இறுதியில் வருபவை ஏ என்ற சொல்லிட்டு அப்போ ஏ யா ஓ ஆ, இந்த சவுண்டு ஏ யா ஆ ஓ ஏ, இந்த மூணு எழுத்துக்கள் தான் வந்து வினா எழுத்துக்கள். அவர் மூணு வகை இருக்கு, அது அஞ்சு எழுத்து இருக்கு. முதல் வகை வந்து ஏ யா, மொழிக்கு முதல்ல வர்றது. மொழிக்கு இறு இடையில வர்றது பாத்தீங்கன்னாக்கா ஆ ஓ, ஆ ஓ பார்த்தா மொழிக்கு இடையில் இறுதியில வருது. இடையில வர்றது வந்து ஏ சவுண்ட்ல வரக்கூடிய எழுத்து தான் வந்து இடையில வருது. கரெக்டுங்களா? அடுத்தது இந்த வினா எழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தராதது அகவினா. இதே தான் அந்த அகச்சுட்டு புறச்சுட்டு சொன்னோம்ல, அதே தான் சொல்றாங்க. வினா எழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தராது. இப்ப எது, யார், இந்த வினா எழுத்துக்களை நீக்கினா பொருள் தர பொருள் தரல, இது வந்து உள்ளத்துல இருந்து தருது. கரெக்டா? அப்போ அகவினா ஏ, இது கூட கரெக்டுங்களா? அடுத்து வினா எழுத்துக்கள் நீக்கினாலும் பொருள் தராதது புற வினா. வினா எழுத்துக்களை நீக்கினாலும் நாலும் பொருள் தரது கூடியது, பொருள் தர்றது, தராதுன்னு சொல்லக்கூடாது, பொருள் தரும். இங்க தப்பா இருக்கு. கரெக்டுங்களா? இப்ப அவனா வருவானோ அப்படின்ட்டு இந்த எழுத்துக்களை நீக்கினா நமக்கு பொருள் தரும் அப்படின்ற ஒரு மீனிங். அடுத்தது பெயர் சொல், அந்த இந்த இதுதான் கேட்குறாங்க. இப்போ வந்து சொற்களை வந்து நம்ம நாலு வகையா பிரிச்சிருக்கோம். கரெக்டுங்களா? சொற்களை வந்து நாலு வகையா இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பெயர் சொல், பெயர் சொல்லலாம் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். கரெக்டா? ஃபர்ஸ்ட் பெயரை, ஒரு பெயரை குறிக்கிறதுனால அது பெயர் சொல்லுன்றாங்க. அது பாரதின்ற ஒரு ஒரு நபரோட பெயரா இருக்கலாம், பள்ளி இடம் பெயரா இருக்கலாம், நேரம் கால பெயரா இருக்கலாம், கண்ணுங்கிறது ஒரு உறுப்பு பெயரா இருக்கலாம், நன்மைங்கிறது ஒரு பண்பு பெயரா இருக்கு. கரெக்டா? அவ்வளவுதான். இப்போ பெயர், பொருள், இடம், காலம், பண்பு, அந்த மாதிரி வர்றதுக்கு பேர் வந்து பெயர் சொல்லுன்றாங்க. வினை சொல், செயலை, ஒரு செயலை குறிக்கிறதுனால பேர் இது செயலை குறிப்பது வினை சொல்லுன்றாங்க. வா, போ, எழுது, விளையாடு அப்படின்ற ஒரு செயலை குறிக்கிறதுனால இது பேரு வினை சொல்லுன்றாங்க. ஒரு செயலை குறிக்கிறது வினை சொல். இதெல்லாம் தெரியும். பேசிக்கா பெயர் சொல்லலாம் என்னன்னு தெரியும். பொருள், இடம், காலம், பண்பு, குணம், இதை தெரிவிக்கிற மாதிரியான சொற்கள். வினைனா ஒரு செயலை குறிக்கிறது. இடை சொல்லாக்கா பெயர் சொல்லை வினை சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய இடையில் சொல்லுன்றாங்க. உம்மு மற்றும் ஐ, அப்போ முற்றும், இந்த மாதிரி உம் நடுவுல இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் தான் வந்து என்ன சொல்றாங்க, இடை சொல்லுன்றாங்க. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய சொல்லு வந்து இடை சொல், உம்மு மற்றும் ஐ. கரெக்டா? உரி சொல் பாருங்க. பெயர் சொல் வினை சொல் ஆகியவற்றை தன்மை மிகுதிப்படுத்துவது. பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் தன்மை மிகுதி. மா, மாங்கிறது ஒரு உரி சொல். அது நகரம்ன்ற ஒரு பெயர் சொல்ல வந்து என்ன பண்றோம், ரொம்ப மிகுதிப்படுத்தி சிறப்புப்படுத்துது, மேன்மைப்படுத்துது. இந்த மாதிரி வர்றது தான் வந்து உரி சொல்லுன்றாங்க. இப்போ இதற்கான மீனிங் கரெக்டா நீங்க புரிஞ்சிட்டாவே போதும். இப்போ இந்த வார்த்தைக்கு உண்டானதை புரிஞ்சுட்டு கரெக்டா அது எந்த இடத்துல பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா புரிஞ்சுட்டாவே அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம நேரடியாக பதில் பண்ணலாம். அது இல்லாம நிறைய என்ன பண்ணாங்க, இலக்கணம் சார்ந்த கேள்விகள் நிறைய ஆன்சர் பண்ணாலும் இந்த மாதிரி கொஸ்டின் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். அடுத்து பாருங்க, இருபத்தி ஒண்ணு, பெயர் சொல் ஆறு வகைப்படும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பெயர் சொல். சொற்கள் நான்கு வகைப்படும். இது நல்லா புரிஞ்சுங்க. சொற்கள், சொல், பெயர் சொல், இது ரெண்டுத்துலயுமே டிஃபரன்ஸ் வரும். அதே மாதிரி பெயர் சொல் வந்து ஆறு வகைப்படும். பெயர் சொல் வழங்கக்கூடிய வகையில வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். இதெல்லாம் என்ன பண்றாங்க, ரொம்ப நுட்பமா கேள்விகள் வந்து ட்விஸ்டடா குழப்பி விடுற மாதிரி இருக்கும். அது எதுக்கு வரும்னு நம்மளால என்ன பண்ண முடியாது, சரியா புரிஞ்சிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் புரிஞ்சிட்டாக்க கரெக்டா அந்த இடத்துல இதெல்லாம் கேட்கறாங்கன்ற விஷயம் வந்து நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, பெயர் சொல் ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சின்னம், குணம், தொழில்ன்றாங்க. புரியுதா? பொருள், ஒரு பொருளை குறிக்கிறதுனால அது பொருள் பெயர் சொல்லுன்றாங்க. பொருட்பெயர்ன்றாங்க. மரம், செடி, புத்தகம், இது ஏற்கனவே சொல்லியிருந்ததுதான். இடம்னாக்கா ஒரு இடத்தை, சென்னை, பள்ளி. சென்னைங்கிறது ஒரு நகரம், பள்ளிங்கிறது ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம், இல்ல பள்ளிங்கிறது எங்க வேணாலும் இருக்கலாம். கரெக்டா? இப்போ காலம்ங்கிறது நாள், ஒரு நாள், ஒரு முழுமையான ஒரு நாளை நாள்ன்றாங்க. நிமிடம்ன்றாங்க. சித்திரைங்கிறது ஒரு மாதம்ன்றாங்க. புரியுதா? இந்த மாதிரி ஒரு நாள் இல்ல ஒரு நாள்ல இருக்கக்கூடிய ஒரு நிமிடத்தை சொல்லலாம். அப்படின்னாக்கா ஒரு ஆண்டோட ஒரு மாதத்தையும் குறிக்கிறது தான் அது காலம்ன்றாங்க. அதே மாதிரி சினை. இப்போ சினைங்கிறது ஒரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கலாம், இல்ல ஒரு செடியினோட பகுதியா இருக்கலாம், இல்ல அது ஏதாவது ஒரு பொருளோட ஒரு ஒரு சின்ன ஒரு பகுதியா ஒரு பார்ட்டா இருக்கிறது தான் வந்து சினைன்றாங்க. இப்போ கண்ணுங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். கைங்கிறது அதே மாதிரி, இலைங்கிறது ஒரு செடியோட பகுதி, கிளைங்கிறது அதோட பகுதி தான். இப்போ குணம், பண்பு ரெண்டும். வட்டம்ங்கிறது வட்ட வடிவமா இருக்கக்கூடிய ஒரு பொருளை குறிக்குது. சதுரமும் அதே மாதிரி. செம்மைங்கிறது ரெட் கலர்ல இருக்கக்கூடிய, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்பை குறிக்குது. கரெக்டுங்களா? இப்போ தொழில்ங்கிறது ஒரு வேலையை செய்யற, ஒரு தொழிலை செய்யறத, ஒரு பணியை செய்யறதா வந்து தொழில்ன்றாங்க. இது எப்பவுமே நமக்கு தெரியும். இந்த தள்ளுன்ற விகுதி பெற்று வரும். இந்த தள்ளுன்ற வார்த்தை வந்து கடைசியா முடிஞ்சாவே நமக்கு தொழில்னு தெரியும். இந்த தள்ளு, அல்லு, அம்மு, கை, சி அப்படின்ற ஒரு விகுதியை பெற்று வரும். விகுதிங்கிறது ஒரு வார்த்தையோட கடைசி பகுதி தான் விகுதின்னுவாங்க. புரியுதுங்களா? முதல் பகுதியை வந்து பகுதின்னுவாங்க. இடையில வந்து நான் சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு உறுப்புகள் வந்து சேர்ந்து வரும். இது பகுபத உறுப்புல படிக்கலாம். அடுத்து பாருங்க, இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இதுதான் பெயர் சொல் வந்து வழங்கக்கூடிய வகையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை பிரிக்கலாம். சொற்கள் நான்கு வகை வரும். அப்புறமா பெயர் சொல் ஆறு வகைப்படும். அந்த பெயர் சொல் வழங்கக்கூடிய வகையில வந்து ரெண்டு வகை பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து காரண பெயர், காரண பெயர் ஒண்ணு வருது. அதுக்கு அடுத்தது இடுகுறி பெயர் ஒண்ணு வருது. ஃபர்ஸ்ட் இடுகுறி, காரணம் கருதாமல் இன்னது என்ன தெரியாம இட்டு வழங்க பேர் தான் வந்து இடுகுறி பெயர். அல்ல மண்ணுக்கு காரணம் இல்லை, மரம், காற்று, இந்த மாதிரி பொருட்கள். கரெக்டா? இடுகுறியை வந்து வழங்கக்கூடிய இதுல வந்து ரெண்டு பேரா இருக்கலாம். இடுகுறி பொது பேர், இடுகுறி சிறப்பு பேர். காமனா எல்லாத்துக்கும் பொதுவா சொல்றது பேர் கா பொது பேருன்றாங்க. இடுகுறி பொது பேர். தன்மையில் எல்லா பொருள் பொருளையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொது பெயர். இப்போ மரம், காடு, இது எல்லாமே என்ன பண்றாங்க, ஒரு பொதுவா இருக்குது. இந்த மரத்திலேயே வந்து என்ன பண்றாங்க, வகை வகையா பிரிக்கிறாங்க. இப்போ மாமரம், ஆலமரம், அந்த மாதிரி பிரிக்கலாம். அதே மாதிரி காடுங்கிறது கூட அப்படிதான் பிரிக்கலாம். அத்தி மரங்கிறது அத்தி காடு. அப்புறமா வேற என்ன சொல்றாங்க, தென்னந்தோப்பு, அந்த மாதிரி பிரிக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, பொது பேர். இப்போ காரணம் பொதுவா இருக்கிறது பேர் பொது பேர். அதுல வந்து சிறப்பா ஒண்ணு ஏதாவது ஒண்ணுத்தை பத்தி மட்டும் சொல்றது பேரு இடுகுறி சிறப்பு பேருன்றாங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது. இப்ப மா மரத்திலேயே ஒரு வகையா இருக்கக்கூடிய மாமரத்தை பத்தி சொல்றது. அதே மாதிரி காடுகள்ல பல வகை காடுகள் இருக்கு, அதுல கருவேலம் மரங்கள் இருக்கக்கூடிய கருவேலங்காடை குறிக்கிறது. இதுக்கு பேர் இடுகுறி சிறப்பு. பொது பேர்ல இருந்து ஏதாவது ஒன்று தம் பர்டிகுலரா மட்டும் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி காமிக்கிறது தான் வந்து இடுகுறி சிறப்பு பேர். அடுத்து பாருங்க, காரண பெயர். காரண பெயர் காரணத்தோட ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பெயர். இப்ப நாற்காலி கரும்பலகைனாக்கா நான்கு கால்கள் இருக்கிறதுனால நாற்காலின்றாங்க. கருமையா இருக்கக்கூடிய ஒரு பலகைனா கரும்பலகைன்றாங்க. அதான் காரணம் கருதி இட்ட பெயர் வந்து காரண பெயர். இதுவே இதுவும் அதே மாதிரி காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். பொதுவா இருக்கக்கூடிய பேர் பொது பெயர். குறிப்பிட்ட காரணம் உள்ள எல்லா பொருட்களையும் எல்லா பொருட்களையும் வந்து எல்லா பொருட்களையும் சொல்றதுக்கு பேர் வந்து காரண பொது பெயர். அதுல பர்டிகுலரா ஒன்னத்தை இது பண்றது பேரு காரண சிறப்பு பெயர். பறவைங்கிறது பறத்தலால் பறவைன்றாங்க. அணிங்கிறது அதே மாதிரி காலில் அணி இருந்தாலும் அது பேர் அணின்றாங்க. இந்த பறவையே இல்ல ஒரு சிறப்பாக மரங்கொத்தி பறவை, இது வந்து காரண சிறப்பு பெயர்ன்றாங்க. இப்போ பொது பொதுப்படையா தன்மை உள்ள எல்லாத்திலையும் காரண பெயர், காரண பொது பெயர்னு சொல்லலாம். அதுல இருந்து ஏதாவது பர்டிகுலரா ஒண்ணுத்தை மட்டும் சொல்றது பேர் வந்து காரண சிறப்பு பெயர். இருபத்தி ஏழு பாருங்க, காரண சிறப்பு பெயர். இது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். இப்போ குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களும் ஒன்றை மட்டும் நம்ம சிறப்பாக குறிப்பது வந்து காரண பெயர். வளையல், வளையல்ங்கிறது வளைஞ்சி இருக்கனால வளையல் அப்படின்றாங்க, கரெக்டா? இப்ப நகை அணின்றனால அணிங்கிறது காரண பெயர். அதுல இருந்து பர்டிகுலரா ஒண்ணுத்தை மட்டும் நம்ம என்ன பண்றோம், அது ஏதாவது ஒரு பகுதியில மட்டும் நம்ம சிறப்பு மிக்கதா இருக்கும். வளையல்ங்கிறது கையில வள போடுறதுனால வளையல். மரங்கொத்திங்கிறது பறவை, பறவையிலே ஒரு வகையான பறவை தான் வந்து மரங்கொத்தி பறவை. பறவைங்கிறது காரண பொது பெயர். மரங்கொத்திங்கிறது அதுல ஒரு வகையை மட்டும் நம்ம சிறப்பிக்கிறோம்ல, அதனால இது காரண சிறப்பு பெயர். ஓகேங்க, நன்றி. இந்த வீடியோ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.